நவாப்பழம் புடிங்க தந்து ஏ நைசு பொண்ணு பார்த்தேன் பார்த்தேன். அவ கொய்யா பழம் வேணும் புரட்டிக்கிட்டு போனா அக்கம் பக்கம் பார்த்து விட்டு வெக்க முன்னோ சொன்னான். தந்தானத்தான் தந்தனத்தானா ஏ தந்தானத்தான் தந்தனத்தானா. புளியம் வச்சு புடிங்க தந்து சரசம் பண்ண பார்த்தேன் பார்த்தேன். அவ புளியம் மிஞ்சு வேணும் நீ குலக்காரன்ட்ட போனா அக்கம் பக்கம் பார்த்து வெக்க முன்னு சொன்னா. தந்தானத்தான் தந்தனத்தானா ஏ தந்தானத்தான் தந்தனத்தானா.
தானா
என்னது, என்ன சொன்னீங்க?
எனக்கென ஏற்கனவே பொழந்த வழி இவளோ, பிறந்த வழி இவளோ, கள்ளப்பருப்புக்காரனுக்கு கம்பெனி கொடுத்த வழி இவளோ.
பிறந்தவ பாஸ், பிறந்தவ இல்ல. யாருக்கு?
இனி சிந்தும் இனம் இதழ்கள் சிந்தும் சரங்கு முண்டை
மாத்தாடி யார பத்தியா சிறங்கு முண்டைங்கிற மண்டே பிறந்துறேன் பாத்துக்கங்க.
ஒரு பிரச்சனை முண்டை வந்து விட்டா.
என் ராதா சைனா கடை பொம்மையை தேடியே டடடடடை.
நீ அண்ணன் மாமாவா? அந்த ஆளு என்ன பேசியிருக்காங்க? நீ போற படிக்கிற
மாமரத்து கீழே நின்னு மசர புடுங்கி திருச்சு.
என்ன பண்ணாங்க? ஏன் வேற எங்கேயும் பிடுங்குற கிடம் இல்லையா?
தாமரையும் பூத்திருக்கு, தக்காளி விலை கூட இருக்கு. அத்தா என்ன சம்மதமா மாமனுக்கு சப்பிடமா?
ஐயோ,
எப்பத்தா அப்பத்தா இப்பத்தா ஓ கருத்த மச்சான் ஐய வச்சான், கருத்த மச்சான் கஞ்சத்தனா எதுக்கு வச்சான்?
ஏ ஏ எந்த பாட கொண்டாந்து எதை
ஏதோ ஒன்னமோ புரியலையே, நானே ஒன்ன தெரியலையே.
ஐயோ
திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
எத்தாண்டா சிவனாம்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனுக்கு ரத்த கொதிப்பு, ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றார்.
ஆமா பெரிய நிறுத்துறி மசுருவத்தி முண்டை நிறுத்துறி.
என்ன மண்டே
ஒட்டு மதுரை வச்சிருக்கா பாரு 8 கிலோவுக்கு.
உங்க மண்டைய பத்தியெல்லாம் இது மாதிரியே
சே ஒண்ணு இது மாதிரியோ ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்வ.
என்ன நீங்க செஞ்சுட்டா
இரு ஒரு லோடில் நீக்கிற கூட்டு வரேன்.
தேவையில்லாம பேச மரியாதை கருத்தப்படுது. ஆளுகளையும் மண்டைகளையும் பாருங்க.
மரியாதை இருந்தா எப்படி கெடுப்பாங்க?
மண்டை வெட்ட பத்தியெல்லாம் பூச்சி வெட்டு மாதிரி.
ஓ மண்டைய பாரு, எருவு மாடு சாணி ஓட்டு ஒரு இடத்துல கடந்த பாரு.
என்னைய பத்தி பேசிய மண்டையை பத்தி பேசுன கண்ணை பிடிச்சி நோண்டி போடு தெரியுமா தெரியாத?
ஏய் விரல் நீட்டி பேசினீங்கன்னா வாய்க்களை விட்டுட்டு
ஏன் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன
ஏய் மொத்தா பெட்டிக்காரன் அடிக்க வராடா.
என்னது தாத்தாவா? அண்ணே உடைய மரியாதை நான் பேசுறாரு நீ.
முதுவே எப்படி இருக்குன்னா உன் மதுரை ரொட்டி எப்படி இருக்கும்?
மதுரை ரொட்டினா என்ன?
மதுரையில விற்கிற ரொட்டின்னு சொல்லுவாங்க.
இது புதுக்கோட்டையில வைக்கிற ரொட்டி, மதுரை ரொட்டி.
ஜெயப்பிரியா ஒரு நாள் இடம் கொடுத்து ஜெயவரியா ஜெயவன.
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா, என்னத்தை செய்ய போற? யாருக்கு
நீ இங்க இருக்க ஆம்பளை பூரா மயக்கிற, குணைக்கிற, நக்குற,
என்ன சொன்னீங்க?
இப்படி நிக்கிற. ஆனா என் ஆம்பளை பூராமே சாதாரண ஆள் கிடையாது.
ஏன் என்ன பண்ணுவாங்க?
கையிலுக்குள்ள படம் போட்டு பாக்குறவன்.
கையிலுக்குள்ள படம் போட்டான். இவர் பேசுற சரியா பேசுறாரு, நான் தப்பா புரிஞ்சுட்டேன்.
புதுசா ரிலீஸ் ஆன படம் எவனுக்கு தெரியக்கூடாதுன்னு போட்டு பாக்குறவன்.
ஏன் அதை பப்ளிக்கா வச்சு பார்க்க?
சீமக்கரில் மண்டி போடுவான்.
எதுக்கு?
செருப்பு எடுத்து அவன் தலையில அடிச்சுக்கிற.
ஏன் இங்க அடிச்சுக்க இடம் இல்லையா?
உன்னைய மாதிரி பிறைத்திரி முட்டையை பார்த்துட்டோம்.
ஏய் இந்தாயா, முண்டை முண்டைன்னு பேசுறது.
ஏய் நிறுத்துடி. ஏண்டா குச்சிக்கார பையன், அவ ஒரு பொம்பளை அடிக்க வர்றா, அப்படியே உட்காந்துருக்காடா டிராக்டர் ஓட்ட.
யோ, அது எங்க அண்ணையா?
இல்லனே, அப்பயாவது கட்டி பிடிப்பேன்னு பாக்குறேன், கட்டியே பிடிக்க மாட்டேங்கிறியே.
நான் சண்டையில போட்டு இருக்கேன், நீ கட்டி பிடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏண்டா கட்டி பிடிக்கிறதுக்கு நாடகம் மேல செக்ஸ் போட மாட்டேன்.
சரிங்க, எங்க ஃபேமிலி எஜுகேட்டட் ஃபேமிலி.
அதை எச்சிக்கல பையன் மகளை கிட்ட வா. என்னை அனுசரிச்சு நீ ஒட்டி நடிச்சீங்கன்னா காலையில மாட்டுத்தாவண அந்த வளைவு கடையில் உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தருவேன்.
அண்ணே கூப்பிடுறாரு, போகவா?
என்னம்மா நீ தாராளமா போடா.
ஏன் ஒரு 120 ரூபா தச்சனை வச்சுட்டு வாவேன். காலை குடும்பம் மயிரை புடுங்கணும் குடும்பம். இங்க வர ஏய் நீ பேசாம இரு. உனக்கு என்ன ஆகுது? இதை பார்த்துட்டு போய் என்ன பண்ண போற? இது இன்னொருத்த மொண்டாட்டி, நான் சும்மா தடவுவேன் உனக்காகவே, நான் வீம்புக்குன்னே தடவுவேன். நீ அங்கே எச்சி வடிச்சிட்டு போக வேண்டியதேன்.
கைய வருது, கைய வருது.
சேப்பிரியா ரெண்டு பேரும் எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு?
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா.
ஏதாவது உன்னைய மாதிரி பொம்பளை என்னைக்காவது ஒரு நாள் தான் கிடைக்குது. மற்ற வர்ற பொம்பளை உரம் பக்கத்துல போனா தலை கத்தால வர வருது.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நான் தான்.
உனக்கு ஒரு ஆளுக்கு தான் பிரே வருது. எப்படி உங்க வீட்டுக்காரர் சிங்கப்பூர்ல இருக்காரா? அவன் எப்ப சிங்கப்பூர் மறுபடியும் போவான்?
என்ன ரொமான்ஸ்?